ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். சங்கீதக்காரர் பொய் வழியை என்னை விட்டு விலக்கும் என்று இங்கே விண்ணப்பம் பண்ணுவதை நாம் பார்க்கிறோம். பொய்யான வழிகள், தவறான வழிகள், நேர்மை இல்லாத வழிகள், ஆண்டவர் விரும்பாத வழிகள், குறுக்கு வழிகள், இவைகளை என்னை விட்டு விலக்கும் என்று சொல்வதை பார்க்கிறோம். இன்று இந்த உலகத்தில் பொதுவாக குறுக்கு வழியிலே சீக்கிரமாய் சம்பாதிப்பதாக இருந்தாலும் சரி, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரி, எல்லாம் குறுக்கு வழியிலே நடக்க வேண்டும், சீக்கிரமாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் இன்றைக்கு பெருகி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட வழியிலே நான் நடக்காதபடி என்னை விலக்கி காரும் என்று சொல்லி சொல்வதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் பத்து இரண்டிலே அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்படுகிறது. அநியாயமாய் குறுக்கு வழியிலே நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. அதே போல நீதிமொழிகள் பதினாறு எட்டிலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அநியாயமாய் நாம் குறுக்கு வழியிலே ஏராளமாய் சம்பாதித்து செல்வத்தை பெருக்குவதை காட்டிலும் நியாயமாய் உண்மையாய் உழைத்து கொஞ்சம் சம்பாதித்தாலும் அது உத்தமமானது, உண்மையானது, அது அழகானது, நிம்மதியானது என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே நேர் வழியிலே நாம் பயணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். குறுக்கு வழியிலே, தவறான வழியிலே நாம் பயணப்படுகிறவர்களாக இல்லாமல் நேர் வழியிலே நாம் பயணம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்திலே ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அப்சலோம் தனக்காக ரதங்கள், குதிரைகள், சேவகர்கள் இன்னும் ஆட்களை தனக்காக சேர்த்து கொண்டே வருகிறார். எதற்காக? தான் ராஜாவாக வேண்டும் என்பதற்காக. பொதுவாக ஒருவர் ராஜாவாக வேண்டும் என்று சொன்னால் ஒன்று யுத்தத்திலே வெற்றி பெற வேண்டும், இல்லை என்று சொன்னால் தன் தகப்பன் ஸ்தானத்திலே வருவதற்கு தன் தகப்பனுடைய ஆசியோடு அவன் வர வேண்டும். வரலாற்றிலே படித்து பார்ப்போம் என்று சொன்னால் தகப்பனை கொன்று ராஜாவான மன்னர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள்.
இங்கே அப்சலோம் ராஜாவாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறான். ஆனால் அதற்கு அவன் பயன்படுத்துகிற வழி எப்படிப்பட்ட வழி என்று சொன்னால், ராஜாவுக்கு தெரியாமல் அவன் தனக்காக எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டிருக்கிறான். திடீரென ஒரு நாள் ராஜாவிடத்திலே அவன் சொல்லுகிறான், எட்டாம் வசனத்திலே, நான் ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன், தேவனிடத்திலே ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னபோது ராஜா மகிழ்ச்சியோடு நீ சென்று வா என்று சொல்லுகிறார். ஆனால் அதற்கு முன்பாக அவன் என்ன செய்து வைத்திருக்கிறான், எல்லாரிடத்திலும் அவன் சொல்லி வைத்திருக்கிறான், நான் எப்ரோனுக்கு செல்லும்போது எப்ரோனிலே உங்களுக்கு நாங்கள் எக்காளம் ஊதப்படும், நீங்கள் எல்லோரும் வெளியிலே சொல்ல வேண்டியது என்ன என்று சொன்னால், தா அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானான் என்று நீங்கள் எல்லோரும் ஆரவாரிக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லி வைத்திருந்தான். அவன் சொல்லி வைத்திருந்தபடி எக்காளம் ஊதப்பட்டது. அவன் ராஜாவாக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டான். ஜனங்கள் எல்லோரும் எப்ரோனிலே அப்சலோம் ராஜாவானான் என்று சொல்லி அங்கே நாடு முழுவதும் இந்த செய்தி பரவிவிட்டது. இது தாவீதுக்கு கேள்விப்பட்டு தாவீது அரண்மனை விட்டு வெளியே ஓடி போகிறான். விளைவு, தவறான வழியிலே ராஜ்யத்தை எடுத்துக்கொண்ட அப்சலோம் யுத்தத்திலே மாண்டு போகிறான். அவன் அந்த ராஜ்யத்தை முழுவதுமாக அவன் அனுபவிக்கவே இல்லை, ஆட்சி செய்யவே இல்லை. அவன் யுத்தத்திலே மாண்டு போகிறான். அருமையானவர்களே, வஞ்சனையினால் வந்த எந்த போஜனமும் இன்பமாயிருக்கும். ஆனால் பின்போ அது பருக்கைகளால் வாய் நிரப்பப்படும் என்று சொல்லப்படுகிறது. வாயெல்லாம் புண்ணாகி, ஆரம்பத்தில் தித்திப்பாய் இருந்த அந்த வாய் புண்ணால் நிரப்பப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, எந்த சூழலிலும் உண்மையோடும் உத்தமமோடும் நேர் வழியிலே நாம் பயணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, நீ கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய் உன்னை அநேகத்தின் மீது அதிகாரியாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதில் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே உண்மையோடும் உத்தமத்தோடும் நாம் வாழ்வதற்கு நாம் பிரயாசப்படுவோம். தேவனுடைய வார்த்தைகள் அதற்கு நமக்கு உதவி செய்கிறது. எனவே இந்த லெந்து நாட்களிலே அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள். அந்த வார்த்தையை இருதயத்திலே பதித்து வைத்து அந்த வார்த்தையின்படி நடவுங்கள். அப்போது தேவன் உங்களை நேர்வழியில் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.